எனது கல்யாணத்துக்கு முன்னாடி சஞ்சீவ் அவர்களை ஆலியா மானசா அண்ணான்னு கூப்பிட்டாங்களா? அட ஆமாங்க. சின்ன திரையில முன்னணியில இருக்கக்கூடிய ஆலியா மானசா அவங்கள பத்தின பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னையில காலேஜ் படிச்சுட்டு இருக்கும் போதே ஆலியா மானசா அவர்களுக்கு ஒரு முக்கியமான டெலிவிஷன்ல இருந்து ஒரு மிகப்பெரிய சீரியல்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அந்த இடத்துல திரும்பவும் சஞ்சீவ் அவர்களை பாக்குறாங்க. ஏன்னா ஆல்ரெடி சஞ்சீவ் அவர்களை ஆலியா மானசா அவர்களுக்கு தெரியும். சஞ்சீவ் அவர்களுக்கு மேக்கப் போடும்போது தன்னையே மறந்து ரொம்ப நேரம் சஞ்சீவ் அவர்களை பார்த்துட்டு இருந்ததாகவும், சஞ்சீவ் உடனே என்ன வேணும் என்னாச்சு அப்படின்னு கேட்ட உடனே அப்போதான் ரொம்ப நேரமா சஞ்சீவ் அவர்களை தான் பார்த்துட்டு இருந்ததை ரியலைஸ் பண்ணினதாகவும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிளேஸ் அப்படின்னா துபாய் தாங்க. அடிக்கடி பிரேக் டைம்ல தன்னோட ஃபேமிலியோட துபாயில போய் என்ஜாய் பண்ணுவாங்க. ரீசெண்டா கூட துபாய் போயிருக்காங்க. அதனோட பிக்ஸ வீடியோஸ சோசியல் மீடியால ஷேர் பண்ணிருக்காங்க. இவங்க பயங்கரமான சிம்புவோட ஃபேனுங்க. சச்சின், பாய்ஸ் இந்த மாதிரியான படங்கள் இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். சச்சின் படத்துல வந்த ப்ரொபோசல் சீனா இருக்கட்டும், பாய்ஸ் படத்துல ஜெனலியா அவங்களுக்கு ப்ரொபோஸ் பண்ண அந்த சீனா இருக்கட்டும், இவங்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டா. சின்ன வயசுல தான் ஸ்கூல் படிக்கும்போது நாமெல்லாம் எங்க ஒரு பெரிய செலிபிரிட்டி ஆவோம், நம்ம ஃபேஸ் லுக் அந்த அளவுக்கு இல்லையே அப்படின்னு ரொம்பவே பயந்தாங்களாம். ஆனா அதை தாண்டி இப்போ சின்ன திரையில முன்னணியில இருக்கிறது ரொம்பவே பெருமையாவும் சந்தோஷமாவும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இவங்களோட ஹஸ்பண்ட் சஞ்சீவ் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னா பஞ்சுவாலிட்டா சும்மா கன் மாதிரி இருப்பாரு. பொதுவா எல்லாரும் நான் ஷூட்டிங்க்கு ஸ்பாட்டுக்கு டைம்க்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த டைமிங் பஞ்சுவாலிட்டிய நான் கத்துக்கிட்டதே சஞ்சீவ் கிட்ட இருந்து தான். தூக்கத்தை என்னால கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஆனா அந்த மாதிரியான டைம்ல கூட கால் பண்ணி என்னை எழுப்பி ஆன் the ஸ்பாட்டுக்கு அனுப்பி வைக்கிறது சஞ்சீவ் அவர் தான் சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் சீரியல்னும் இன்னொரு பக்கம் சோசியல் மீடியால ப்ரொமோஷன்ஸ் ஒர்க் அப்படின்னும் பயங்கர பிஸியா இருந்துட்டு இருக்க இவங்க குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றதும் முக்கியமான விஷயமா வச்சிருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்துல சினிமால நடிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணின இவங்க எதிர்பார்த்த விதமா சீரியலை சூஸ் பண்ணிருக்காங்க. இப்போ சீரியல் மட்டும் இல்லாம சில ஆல்பம் சாங்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஆலியா அவர்கள் சஞ்சீவ் அவர்களை அண்ணான்னு தான் கூப்பிட்டுருக்காங்களாம். லைஃப்ல முன்னேறதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுதான் தான் சஞ்சீவ் கிட்ட பேசின முதல் வார்த்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே பயங்கர வாழுத்தனம் இவங்க கிட்ட அதிகமாவே இருந்திருக்கு. ஸ்கூல் படிக்கும்போது அப்பா கிட்ட இருந்து யாருக்கும் தெரியாம சில காசெல்லாம் எடுத்துப்பாங்களாம். ஆனா இப்போ எடுக்கிறத விட அதிகமா கொடுக்கறது தான் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி அன்எக்ஸ்பெக்டடா இவங்களுக்கு காலில் ஒரு ஃப்ராக்சர் ஆயிருக்கு. அந்த டைம்ல கூட கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு சீக்கிரமாவே ஷூட்டிங் ஸ்பாட் வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு டெடிகேஷனா இருந்திருக்காங்க. என்னதான் விதவிதமா 5 ஸ்டார் 7 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டாலுமே இவங்களுக்கு வீட்டுல செய்யக்கூடிய வெஜிடேரியன் சாப்பாடு தான் ரொம்பவே பிடிக்குமா. டான்ஸ்ல ரொம்பவே பேஷனா இருக்கக்கூடிய இவங்க வெயிட் லாஸ்க்காகவும் டான்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஜும்பால நிறைய பேத்துக்கு ட்ரைனிங்குமே கொடுத்துருக்காங்க. இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடிச்ச சீரியல்ல ஃபர்ஸ்ட் சீனா ஒரு குழந்தைய ஸ்விம்மிங் பூல்ல இருந்து காப்பாத்துற சீனா இருந்தது. ஆனா அந்த டைம்ல இவங்களுக்கு ஸ்விம்மிங் தெரியாதான். என்னடா அது முதல் சீரியல்லையே இந்த பொண்ணு ஸ்விம்மிங் தெரியாது அப்படின்னு சொல்றாங்களே அப்படிங்கிற பேச்சு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தனக்கு ஸ்விம்மிங் தெரியல அப்படின்னாலுமே ரொம்பவே போல்டா அந்த சீனை நடிச்சதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோல ஆலியா மானசா அவங்கள பத்தின பல விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.